ஜன்னலை பார்த்துட்டே உட்காந்துட்டு இருக்காரு. அங்கே வந்து ஈஸ்வரி பார்த்துட்டு கிட்ட வந்து பேசுறாங்க. டே என்னடா பண்ணிட்டு இருக்க, எதுக்குடா ஜன்னலை பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா என்னம்மா பண்ண சொல்ற, ரொம்ப கஷ்டமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்றாரு. அதை கேட்டோன்னே ஈஸ்வரி அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. ஐயோ கடவுளே, எம்எல்ஏ பொண்ணை கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருப்பான், ப நிறைய பணம் வரும், கார் வரும், சொகுசா என் புள்ள வாழ்வான்னு நான் நினைச்சேனே, கடவுளே இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அப்படியே டென்ஷனாகவே கத்துறாங்க. அங்கே வந்து ஃபோன் வருது, அட்டன் பண்ணி பேசுறாரு. ம் சரிங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் போறாரு. அப்படியே அங்கே வந்து எம்எல்ஏ வந்து வேலைலாம் பண்ணிட்டு இருக்காரு. இங்கே பாருங்க, இங்கே செங்கல் சூளை இருக்கு, இது எல்லாமே இத்தனை லோடு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க வேலைக்காரங்கிட்ட பேசிட்டு இருக்காரு. உங்க மாப்பிள்ளை வராரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வேலை செய்யறவங்க சொல்றாங்க. அங்க வந்து போஸ் வராரு. வந்து அப்படியே பாக்குறாரு. இங்க பாரு, என் பொண்ணு உனக்கு வேலை கொடுக்க சொல்லியிருக்கு, என்ன வேலை தெரியுமா, அங்க பாரு செங்கல்லாம் இருக்குல்ல, அதை எல்லாம் தூக்கி அங்க லோடு ஏத்தணும், அது மட்டும் இல்லை மண்ணு பிசையணும், என்ன வேலை பண்ண முடியுமோ உன்னால எல்லா வேலையும் நீ பண்ணணும் அப்படின்னு எம்எல்ஏ சொல்றாரு. அதை கேட்டோன்னே போஸ் அப்படியே ஷாக் ஆகுறாரு. ஐயோ என்ன நடக்குது, நம்மளை இவங்க சாகடிக்காம விட மாட்டாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, என்ன கண்ணாடிலாம் போட்டுட்டு இருக்க, அந்த கூலிங் கிளாஸ்லாம் கழட்டு அப்படின்னு சொல்லிட்டு எம்எல்ஏ சொல்றாரு. ம் இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், நான் அதை போட்டுட்டே வேலை செய்யறேன் அப்படின்னு போஸ் சொல்றாரு. அதே மாதிரி போறாரு. போயிட்டு ஷர்ட்டெல்லாம் கழட்டிட்டு பனியனோட அப்படியே பாண்டு வச்சுட்டு மேலே ஃபுல்லாக கல்லெல்லாம் ஏற்றி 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 விடுறாங்க. அப்படியே தூக்கிட்டு போய் தூக்கி போய் கொட்டுறாரு. முடியவே இல்லை. அப்படி ஒரு ஓரமாக உட்காராரு. ஐயோ கடவுளே, இப்படி வந்து மாட்டிக்கிட்டனே, அவளை கல்யாணம் பண்ணி நல்லா இருக்கலாம்னு நினைச்சேன், இன்னைக்கு இருக்கிற நிலைமையை விட இன்னும் கேவலமான இடத்துல வந்திருக்கனே அப்படின்னு சொல்லிட்டு போஸ் அப்படியே முடியாம உட்காந்துட்டு இருக்காரு. யோசிக்கிறாரு, ஐயோ இன்னும் என்னென்ன பண்ண போறாங்களோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அங்கேருந்து எம்எல்ஏ வராரு. இங்க பாரு, அங்க இருக்க மொத்த கல்லும் இவன் தலையில வெய் அப்படின்னு சொல்றாரு. அட கடவுளே, இது மட்டும் அம்மாவுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், அம்மா தாங்கவே மாட்டாங்க அப்படின்னு போஸ் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. தமிழ் சேது ரெண்டு பேருமே வீட்டுல இருக்காங்க. வந்து பேட்டி எடுக்கிறாங்க. எடுக்கும் போது கேட்குறாங்க, நீங்க ரெண்டு பேருமே அவார்டு வாங்கியிருக்கீங்க, அதை பத்தி நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு உயிரே எங்க அப்பா தான், எங்க அப்பாக்காக நான் போயிட்டு அந்த மருந்து எடுக்கணும்னு போனேன், ஆனா தமிழ் வந்து எடுத்துட்டு கொடுத்தது எல்லாமே ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு சேது சொல்றாரு. அதே மாதிரி தமிழும் அப்படியே புகழ்ந்து பேசுறாங்க, சேதுவை புகழ்ந்து பேசுறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பயங்கர சந்தோஷத்தோட பேசிட்டு இருக்காங்க. சரி, உங்ககிட்ட ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் கேட்கணும், ரெண்டு பேரும் சேர்ந்து டிவோர்ஸ் ஆக போது நான் கேள்விப்பட்டேன், அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து டிவோர்ஸ் பண்ண போறீங்களா, நீங்க பேசுறத பார்த்தா அப்படி எதுவும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்ல அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சேது அப்படியே ஆரம்பிக்கிறாரு. கண்டிப்பா நான் டிவோர்ஸ் பண்ண மாட்டேன், இந்த ஜென்மத்துல பொண்டாட்டின்னு ஒண்ணு இருந்தா அது தமிழ் மட்டும்தான் அப்படின்னு சேது சொல்றாரு. அதை கேட்டோன்னே தமிழ் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே அமைதியா இருக்காங்க. தமிழ் நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு ஓகேவா, நீங்க டிவோர்ஸ் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அப்ப தமிழ் ஒரு நிமிஷம் அப்படியே யோசிக்கிறாங்க. சேது பேசுனது, உன் வயிற்றுல வளர்த்து எதுவுமே என் குழந்தை கிடையவே கிடையாது, அதுக்கு நான் அப்பாவே கிடையாது அப்படின்னு சேது சொன்னதை ஒரு நிமிஷம் அப்படியே தமிழ் நினைச்சு பாக்குறாங்க. இல்லைங்க டிவோர்ஸ் போயிட்டுருக்கு, அது என்ன நடக்கும்ன்றது இன்னும் நாங்கள் எந்த முடிவும் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. என்னங்க நீங்கள் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, உங்கள் உங்கள் வீட்டுக்காரர் வந்து டிவோர்ஸ் தரமாட்டேன்னு சொல்கிறாரு, ஆனால் நீங்கள் இன்னும் முடிவு எடுக்கலைன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமாங்க, நான் எதுவாக இருந்தாலும் யோசிச்சு தான் முடிவெடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பாட்டி ராஜாங்க எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. ஐயோ ரொம்ப கோவத்தில் இருக்கா போல தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அப்படியே யோசிக்கிறாங்க. சேது எப்படியாவது அவள் மனசை மாற்றிடுறா, அவ கூட சேர்ந்து வாழ்ந்துடுறா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தா பாட்டி ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காங்க. சேது ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு, என்ன இவ எப்படி சொல்கிறா, இவ மனசில் இன்னும் அந்த கோவம் இருக்கும் போல இருக்குது, சரி பரவாயில்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக தமிழோட மனசை மாற்றி அவ கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிக்கிறாரு. ஓகே, நீங்கள் ரெண்டு பேர் பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, இனி நிறைய நல்லது நீங்கள் செய்யணும்னு நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே அந்த பேட்டி எடுக்கிறவங்க போகிறாங்க. தமிழ்.